இந்த பூங்காவுல பார்வையாளர்கள் நிறைய வந்திருக்கிறதுனால அதிகாரிகள் இங்க பாதுகாப்பு நடவடிக்கையை அதிகப்படுத்தி இருக்காங்க.
இங்க ஒரு டூரிஸ்ட் கூட இன்னும் வரவே இல்லையே.
இங்க தான் லக்காங்கிற டூர் கைடு இருக்காரா?
நான் அதிர்ஷ்டசாலி. ஹலோ, நான் தான்ப்பா டூர் கைடு லக்கா.
ஹலோ, நான் தான் இந்த பார்க்கோட பாதுகாப்பு இன்ஸ்பெக்டர். அடுத்த வாரம் நாங்க வந்து இந்த பார்க்கை செக் பண்ணுவோம். தயாரா இருங்க.
ஆஹா, மறுபடியும் இவங்களா கழுத்தறுப்பாங்களே. இதுல நான் பாஸ் பண்ணுவனா இல்லையான்னே தெரியலையே. நானே ஆள் இல்லாத கடையில டீ ஆத்துறேன். நீங்க ரெண்டு பேரும் என்னோட எமர்ஜென்சி ஸ்டாஃபா இருப்பீங்களாடா?
வாய்ப்பே இல்ல, அது உன்னோட வேலை. உனக்காக நாங்க ஏன் பண்ணணும்?
ஏன்னா நான் உங்க நண்பன்டா. நீங்க எனக்கு உதவி செய்யலனா என்னோட வேலை போய் அப்புறம் நான் தெருவுல தான் நிக்கணும்.
அவனை பார்த்தா பாவமா இருக்கு. நீ அண்ணா, அவனுக்கு உதவி செய்யலாமோ? அண்ணா.
சரி, செஞ்சு தொலைப்போம்.
சந்தோஷம்.
டேய் அண்ணா, இங்க பாரு, நான் எப்படி இருக்கேன்?
உண்மையான நர்ஸ் மாதிரியே அழகா இருக்கடா.
கொஞ்சம் தள்ளிக்கோங்க.
என்னது இது?
இதாண்டா ஸ்ட்ரக்சர். அச்சோ, மன்னிச்சிருங்க. சூப்பரா. பைன்ஸ்ட்ரீ அவசர தேவை தயார். நீங்க இப்ப பயிற்சி எடுக்கணும். அடே, என்னைய வச்சு இல்லடா, வேற யாரையாச்சும் வச்சுடா. காட்டுக்குள்ள இருக்கிறவங்கள தேர்ந்தெடுங்க.
நீங்களா?
முதல் உதவி தேவையா?
இல்ல இல்ல, எனக்கு வேணாம்.
என்னை விட்டுடுங்க, காப்பாத்துங்க.
உனக்கு முதல் உதவி தேவையோ?
உனக்கு முதல் உதவி தேவையா?
என்ன பார்த்தா அப்படியா தெரியுது உங்களுக்கு?
எனக்கு தெரிஞ்சு இங்க யாருக்கும் உதவி தேவையில்லை.
முடியல, ஏதோ சாப்பிட்டு தொலைச்சிட்டேன், வயிறு வலிக்குது. என்ன
நாங்க உதவி செய்யறோம்.
நீங்களா? முடியல.
டீகி, உனக்கு என்ன ஆச்சு?
அச்சச்சோ, என்ன பண்றது? டேய் தம்பி, ஸ்ட்ரக்சர்ல முதல்ல ஏத்துறா.
என்னால சுத்தமா முடியல.
அடிக்குதான்னு பார்க்கணுமோ?
ஆமாடா, சரியா சொன்ன, அத பார்க்கலாம். ஐயோ, தெர்மாமீட்டர் இல்ல.
ஏய் டீகி, உனக்கு ஒண்ணும் ஆகாது. உனக்கு மட்டும் ஏதாவது ஆனா பப்புவோட நிலைமையும் சிம்மாசனத்தோட நிலைமையும் என்ன ஆகுறது?
என்னோட சிம்மாசனம்.
டீகி, டீகி,
விக்கு கிட்ட அழைச்சிட்டு போலாம்.
ஓ, பாத்துடா தம்பி.
லக்கோ, லக்கோ, நீ வீட்ல இருக்கியோ?
லக்கோ,
அடே இருங்கடா, பாத்ரூம்ல இருக்கண்டா.
பாத்ரூமா? இதோ வந்துட்டேன்.
டீக்கி.
அடே வெளியே போடா. நீ இங்கே என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க? போடா போடான்னு சொன்னா வெளியே போடா. டேய் போடா.
ஓ, இப்பதான் நிம்மதியா இருக்கு.
ம்
அடே இங்க என்னடா நடக்குது? இந்த பயலுக்கு ஏன் பாத்ரூம்ல என்னடா வேலை?
அவனுக்கு முதல் உதவி தேவைன்னு நினைச்சோம். ஆனா அவனோட பிரச்சனை என்னன்னு இப்பதான் தெரிஞ்சது.
முதல்ல எந்த நிலைமையில இருக்காங்கன்னு பார்க்கணும். அதுக்கப்புறமா தாண்டா நாம ஒரு முடிவுக்கே வரணும். புரிஞ்சுதாடா? மறுபடியும் நடக்காதே.
அண்ணா,
போய் ஒழுங்கா வேலையை பாருங்கடா.
டேய் அண்ணா, இதெல்லாம் நமக்கு சரிப்பட்டு வருமா?
கவலைப்படாதடா தம்பி, நாம கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். எது பண்ணணும்னாலும் யோசிச்சு தான் பண்ணணும். இதுக்கப்புறம் பாத்துக்கலாம்.
ம்,
ஆ வா, பிக்கு சொன்னது சரிதான். இந்த இடம் ரொம்ப அற்புதமா இருக்கு.
அங்க பாரு, அவனை நம்ம போய் காப்பாத்தலாம்.
ஏய் இரு, அவனுக்கு நம்மளோட தேவை இருக்கா இல்லையானே முதல்ல தெரியல. நாம போய் அவனை கொஞ்ச நேரம் கண்காணிக்கலாம்.
சரி சரி சரி.
ஆ,
ஓ ஓ மாட்டி இருப்பேன், ஜஸ்ட் மிஸ். ஹே டப்ளூ, அவன் உன்னை பார்க்க போறான்டா.
வாய்ப்பே இல்லை.
உன் தொப்ப நல்லா வெளியே தெரியுதுடா.
என்னது அது?
அவனுக்கு அடிபட்டுருச்சு, வா நம்ம உதவலாம்.
டேய் தம்பி,
யாராவது காப்பாத்துங்க, என்னை விட்டுடுங்க.
மொத எடுத்தோன்னு கரெக்ட்.
முதல்ல இதை வச்சு சுத்தணும்.
என்னை எதுவும் பண்ணிடாதீங்க, என்னை விட்டுடுங்க, எதுவும் பண்ணிடாதீங்க.
அடுத்து என்ன பண்ணணும்
இப்போ எனக்கு தெரிஞ்சு மவுத் டு மவுத் ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும்டா.
அப்படின்னா?
இங்க வா. சரியாயிட்டானா? ஓ, நாத்தம் தாக்கல. லக்கா கிட்ட கூட்டிட்டு போலாம்.
அவங்க டாக்டர்ஸ் இல்ல, கரடிங்க.
ஓஹோ ஓஹோ, அப்படியெல்லாம் இல்லை, நீங்க கனவு கண்டிருப்பீங்க.
இல்ல, நான் இங்க இருந்து கிளம்புறேன்.
ஆ ப்ளீஸ் சொன்னா புரிஞ்சுக்கோங்க சார்.
உங்க ரெண்டு பேரையும் வந்தவனை இப்படி துரத்தி விட்டீங்களடா.
நாங்க காப்பாத்த தான் முயற்சி பண்ணோம், எங்களுக்கு தெரியல.
இங்க பாரு லக்கா, எங்களுக்கு இத பத்தியெல்லாம் நீ இன்னும் அதிகமா சொல்லி தரலாமே. நாங்க கத்துக்கிட்டு இத பண்ணுவோம்.
உங்களுக்கு சொல்லி கொடுக்கறதுக்கு நான் முதல்ல கத்துக்கிட்டு இருக்கணுமேடா. ஆ, நான் ஒரு டூர் கைட்ரா, டாக்டர் ஒன்றும் இல்லை.
ஓ போலாம்.
ஃபர்ஸ்ட் எய்ட் ஹேம்பரா?
அதை பொறுமையா படிக்கடா, இனி எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாது. இன்ஸ்பெக்ஷன்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா நான் எந்த பிரச்சனையும் இல்லாம வாழலாம்.
பார்த்தல.
ஆ,
எதுக்கு என்ன அடிச்ச?
இதை பார்க்கும்போதே உனக்கு ரொம்ப சுவையா இருக்கும்னு தோணுதுல்ல?
எனக்கு சாப்பிடணும் போல இருக்கு.
உனக்கு சாப்பிடணும்னு ஆசையா இருக்கா? நீங்க ரெண்டு பேரும் நல்லா வேலை பார்த்தீங்கன்னா இது மொத்தமும் உங்களுக்கு தான்டா.
நான் கொஞ்சமா இதை சாப்பிட்டு பார்த்துக்குவோ?
வாய்ப்பில்லை, வேலையை முடிச்சுட்டு தான்டா. ஆ, ரெடியா இருங்க. ஓகே. ஆ, வந்துட்டீங்களா? ப்ளீஸ் உள்ள வாங்க. என் வீட்டுக்கு நீங்க வந்ததுல ரொம்ப சந்தோஷம். ஆ, டீ சாப்பிட்றீங்களா? அவங்க மன்னிச்சிருங்க, ஸ்வீட்டு சாப்பிட்றீங்களா?
ம் ம் எனக்கு ஒன்றும் அதெல்லாம் வேண்டாம், முதல்ல வேலையை பார்க்கலாம்.
இந்த பக்கம் வாங்க. இவங்க ரெண்டு பேரும் தான் என்னோட எமர்ஜென்சி ஸ்டாஃப்ஸ். ம்,
ம் உங்கள் ஸ்டாஃப் பலசாலியாக இருக்காங்க.
ஆமாங்க, அப்போதானே மக்களை காப்பாற்ற முடியும்.
ம் ம் ஆனால் சுத்தமாக இல்லையே. மெடிக்கல் கிட்ட காட்டுங்க.
ஆ, எங்ககிட்ட எல்லாமே இருக்குங்க. ஆ, எல்லாமே சரியாக தானே இருக்கு.
இங்கே பாருங்க,
பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன்.
பாக்ஸு சுத்தமாக இல்லை, மெடிசன்ஸ் எல்லாம் எக்ஸ்பைரி ஆயிருக்கு, உங்கள் ஸ்ட்ரக்சர் சரியில்லை.
நான் சொல்கிறத கொஞ்சம் கேளுங்க.
இப்போ சிமுலேஷனை போய் பார்க்கலாம். ரொம்ப முக்கியமான விஷயம். வாவ், ரொம்ப நல்லாவே நடிக்கிறீங்க. இப்போ உங்களுடைய முதல் உதவியை பார்க்கலாம். ஸ்டார்ட் பண்ணுங்க.
ஏ லக்கோ, என்னாச்சு உனக்கு?
ம்
ஏ லக்கோ, நீ நடிக்க போறேன்னு சொல்லவே இல்லையே.
வாவ், நல்லா இருக்கே.
நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்க.
இது சிமுலேஷனுக்கான நேரம்.
எனக்கு தெரிஞ்சு லக்கா எதையாச்சும் முழுங்கி இருக்கணும். அதுக்கு இதான் முதல் உதவி.
ஆ
ஆஹா.
வாவ், எவ்வளவு பழங்கு.
உங்க உதவிக்கு ரொம்ப நன்றிடா. என்னைய காப்பாத்தினதுக்கும் நன்றி.
பரவாயில்ல, இருக்கட்டும்.
ஏண்டா பப்ளு, எப்படா நீ முதல் உதவியை கத்துக்கிட்ட?
நீ கொடுத்த புக்கில் இருந்து தான் நான் இதையெல்லாம் கத்துக்கிட்டேன்.
வாவ் சூப்பர், நீ இவ்வளோ அறிவாளின்னு தெரியாம போயிடுச்சே.
ஏ லக்கோ, நீ எக்ஸாம்ல பாஸ் ஆயிட்டியோ?
ஆ ஆமாப்பா, உங்களுக்கு தான்ப்பா அதுக்கு நான் நன்றி சொல்லணும். நீங்க ரெண்டு பேரும் எனக்கு இன்னொரு உதவி கூட செய்யணும்.
என்னன்னு சொல்லு.
எனக்கு நிஜமாவே இப்படி ஒரு டீமு தேவைப்படுது. அப்பதான் டூரிஸ்டும் இங்க இருக்கிற மிருகங்களும் பாதுகாப்பா இருப்பாங்க.
அப்போ சரிதான் லக்கா, நாங்க உனக்கு உதவி செய்யறோம்.
நாங்க தான் டெஸ்ட்ல பாஸ் பண்ணிட்டோமே.
ஆமா ஆமா.
<laughs>